டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 7வது வீடியோ. இந்த முறையை பயன்படுத்தி நேரடியாக பல மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது மிக வேகமாக ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொண்டார்கள். ஆங்கிலம் வாசிக்கவே முடியல அப்படின்றவங்க கூட, பல வருஷங்களாக முயற்சி செய்து முடியவில்லை என்பவர்களும் கூட இந்த முறையை பயன்படுத்தும் போது வேகமாக கற்றுக்கொண்டார்கள். இது மிகவும் வெற்றிகரமான ஒரு முறை. அதனால் நீங்களும் இந்த முறையை பயிற்சி செய்யுங்கள். இதில் ஆங்கில எழுத்து கூட்டல்கள், ஆங்கிலம் சேரும்பொழுது, எழுத்துக்கள் சேரும்போது என்ன உச்சரிப்புகள் உண்டாகிறது என்பதை முதலாவது கற்றுக்கொண்டு அடுத்து வார்த்தைகளையும் நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். சரியா? அதனால் இது பள்ளி மாணவர்களுக்கும் பயனுள்ளது தான். பெரியவர்களுக்கு ஒருவேளை 25 வயசு, 30 வயசு, 40 வயசானவங்க கூட எங்களுக்கு வாசிக்க கஷ்டமாக இருக்குது, ஆங்கிலம் வாசிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளது. இப்பொழுது இந்த எழுத்துக்கூட்டல்களை நான் வாசிக்கிறேன். 1 2 3ன்னு வரிசையாக கொடுத்துருக்கு. அதில் 2 2 2 2ஆக கொடுத்துருக்குறோம். 2 2 கூட்டல்லாம் 3 எழுத்து ஆறில் முடிகிற மாதிரி, REல முடிகிற மாதிரி. அதை நான் வரிசையாக வாசிச்சுட்டு போகிறேன். அந்த வார்த்தைகளை நீங்களும், அந்த வார்த்தைகள்ன்றதை விட அந்த எழுத்து கூட்டல்களை நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். சரியா? இப்பொழுது நாம் பயிற்சி செய்வோம். Bar, bear, car, care, dar, dare, far, fair, gar, gare, har, hair, jar, jare, car, care, lar, lare, mar, mare. இப்பொழுது ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லணும். அதாவது ஆங்கிலேயர்கள் இந்த ஆர் என்ற எழுத்தை ரொம்ப மென்மையாக உச்சரிக்கிறார்கள். அதாவது இந்தியர்கள் ர்ருன்னு உச்சரிக்கிறாங்க. அவங்க மென்மையாக ர் அப்படிங்கிறாங்க. ர் அவங்க சொல்லும்போது அந்த நாக்கு கூட வாயினுடைய மேல் பகுதியில், மேல் அன்னத்தில் படாது. அந்த அளவுக்கு அதை மென்மையாக உச்சரிக்கிறார்கள். சரி, இப்போது நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். நார், நேர், பார், பேர், ரார், ரேர், சார், சேர், டார், Tear, war, where, war, where, jar, Jare, யார், ஏர், ஜார், ஜேர். இப்பொழுது அடுத்த பக்கம் மேலே வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இது வார்த்தைகளே கொடுக்கப்பட்டுள்ளன. இப்போ எழுத்துக்கூட்டல்கள் எஸ்ல முடிகிற மாதிரி 3 எழுத்து எழுத்துக்கூட்டல்கள் அப்படின்னு வரிசைப்படுத்தி நான் கொடுக்கல. காரணம் என்னென்னா அதுக்கு குறிப்பிட்ட உச்சரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால் இந்த உச்சரிப்பு பயிற்சி கொடுக்காம அதில் முக்கியமான சில வார்த்தைகளையே நான் கொடுத்துட்டேன். அந்த உச்சரிப்புகளை நான் வாசித்து காட்டுறேன். இது வரிசை வரிசையாக இருக்குது. முதலாவது ஒரு கலரில் கொடுத்துருக்குறோம். முதல் வரிசை ஒரு கலரில், ரெண்டாவது மூணாவது வரிசை ரெட் கலரில் கொடுத்துருக்கோம். முதல்ல வயலட் கலர், அடுத்து ரெட் கலர், அடுத்து 2 வரிசை ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னா ஒன்று ஒன்று வேறு வேறு உச்சரிப்பு, 3 விதமான உச்சரிப்புகள். முதல் வரிசையை பாருங்கள், அதை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். கேஸ், ஹேஸ். அப்போ இதில் இந்த ஏ என்ற எழுத்து ஆன்ற உச்சரிப்போடு உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது வாஸ், பாஸ், மாஸ். இங்கே அதே எழுத்து ஏ என்ற எழுத்து ஆ என்று உச்சரிக்கப்படுகிறது. அடுத்த வரிசை பாஸ், அதுவும் அதே ஆ என்ற எழுத்து தான். சரியா? வாஸ், பாஸ், மாஸ், பாஸ். அதற்கு கீழே 2 வரிசைகளில் அதில் வந்து எப்படின்னு பார்ப்போம். நான் வாசிக்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். Face, lace, race, base, case. அடுத்த வார்த்தை அது வாஸ். சரியா? இதுவும் அதே மாதிரி தான் வேஸ்ன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அந்த உச்சரிப்பு கிடையாது அதுக்கு. அதுக்கு உச்சரிப்பு வாஸ். சரியா?
மூன்று உச்சரிப்புகள் என்னென்ன?
முதலாவது உச்சரிப்பு ஆ என்ற உச்சரிப்பு, அடுத்தது தான் ஆ என்ற உச்சரிப்பு, அடுத்தது எய் என்ற உச்சரிப்பு. சரியா? அ, ஆ, ஐ இந்த 3 உச்சரிப்புகளும் அந்த ஏ என்ற எழுத்துக்கு உண்டு. வார்த்தைகளுக்கு தகுந்த மாதிரி உச்சரிப்பு மாறி இருக்கு. ஓகே, இப்போ கீழே உள்ள வார்த்தைகளை பார்க்கலாம். Bed, பெக், பெல், பென். சரி, இந்த இடத்துக்கு இந்த வார்த்தைகள்லாம் கருப்பு கலரில் கொடுக்கப்பட்டிருக்கு. இவை வார்த்தைகள் தான். இதுக்கு அடுத்த வரிசை பெட், செல், டென், ஃபெட். அதை அடுத்து இந்த கட்டத்தில் உள்ள வார்த்தைகளில் மூன்றாவது வரிசை ஃபெல், கெட், ஹென், ஹெம். அடுத்து நான்காவது வரிசை ஹெல், ஜெட், லெக், லெஸ். ஐந்தாவது வரிசை மெட், மெஸ், பென், பெட். அடுத்த பக்கத்தை பாருங்கள். இதில் கட்டத்தில் வரிசையாக வரிசையாக வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை வாசிக்கிறேன். முதல் வரிசை செட், டெல், டென், வெல். இரண்டாம் வரிசை let, men, red, sell, deaf. அதற்கு கீழே இரண்டு வரிசைகளில் அது இடது பக்கம் ஒன்று, வலது பக்கம் ஒன்று, இப்படி வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. சரியா? நான் வந்து ரெண்டு ரெண்டு வார்த்தையாக நான் வாசிக்கிறேன். இது வந்து வார்த்தைகள் கிடையாது, இது எழுத்து கூட்டல்கள். Bat, bait, cat, Kate, that, date, fat, fate, gat, gate, hat, hate, jat, jate. இதெல்லாம் ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம் இல்லையா? இதில் பல எழுத்துக்கூட்டல்களில் உண்மையிலே வார்த்தைகள் இருக்கின்றன. மற்றவற்றில் வார்த்தைகள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட மற்ற பெரிய வார்த்தைகளில் இந்த 3 எழுத்து 4 எழுத்து சேர்ந்த மாதிரி வரும்போது அந்த மாதிரி உச்சரிப்பை நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் வந்து Bat, cat, BAT bat, CAT cat. அப்புறம் மூணாவது வரிசையில் வலது பக்கம் டேட்டு அந்த வார்த்தை. நான்காவது வரிசை ரெண்டு வார்த்தைகளும் ஃபேட், ஃபேட். இவையெல்லாம் வந்து பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தைகள், இதுக்கெல்லாம் அர்த்தம் உண்டு. அதே மாதிரி ஐந்தாவது வரிசையில் கேட் என்ற வார்த்தை, GATIE TE, GATE இந்த வார்த்தை. அதுக்கு அடுத்தது அந்த ஆறாவது வரிசையில் ரெண்டு வார்த்தைகளும் ஹேட், ஹேட் ரெண்டும் பயன்படுகிறது. ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த பக்கத்துக்கு போகலாம். இவற்றை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Cat, Kate, lat, late, mat, mate, nat, nate, pat, pate, rat, rate, sat, sate, tat, tate, vat, weight, zat, zate, yat, yate, zat, zate. சரியா? இந்த காணொலியில் இவ்வளவு வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகள், இந்த எழுத்து கூட்டல்கள் உங்கள் மனதில் பதியவில்லை என்று சொன்னால் மறுபடியும் கேட்டு பாருங்கள். பெரும்பாலும் சில பேர் வேகமாக கற்றுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க 2 தடவை 3 தடவை பயிற்சி செய்கிறவங்க. போட்டு போட்டு பார்ப்பாங்க, பயிற்சி செய்வாங்க, நோட் புக்கில் போட்டு எழுதி அதை வாசித்து பார்ப்பாங்க. இப்படி பயிற்சி செய்கிறவங்க வேகமாக கற்றுக்கிறாங்க. இப்போதும் கூட இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதை செய்யுங்கள். அப்போ தான் எங்களுடைய வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகள் உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. நன்றி, வணக்கம்.